பொண்டாடி
எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி. ஏ அக்கா நாட்டல நான் வச்ச மாயகத்தில நாங்க ரெண்டு பேரும் முந்தில அங்க எங்கேயும் போய் கொஞ்சம்
டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு நைடா டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு நைடா.
ஒரு நாள் மார்கழி மாசம், ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால வீட்டு முன்னால் காலையில் எழுந்து கோலம் போட்டுக்கையில் காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தா கொஞ்சம் குமரியே.
என்னடே வரும்பொழுது நல்லதான மூதேவி, உனக்கு என்னடா ஆச்சு?
நான் உன்னை பார்த்தேன், நீ என்ன பார்க்கல.
பார்த்த
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு நைடா டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு நைடா.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே நடுராஜ வீதியில நகரத்து வாங்கி தந்த பகவான் கடையில கட்டி வச்சு வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தைச்சு தந்த
டேய், உனக்கு பேட்டரி எதனா வீக் ஆயிடுச்சாடா?
நான் உன்னை தொட்டேன், நீ என்ன தொடல.
எப்ப?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு நைடா டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு நைடா.
டாவு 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 டா.
நீ தூக்கு மாட்டேங்கன்னு சாவுடா.
ஏய், எப்பேற்பட்ட சபை, அரசபை.
சைலண்ட் சைலண்ட்.
இந்த அரசபை யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எவ்விடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் உன்னிடத்தில் பலமுறை எடுத்துரைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் தருவாயில் வந்தது வரதமா? இந்த பையா என்ன பேச்சு பேசி இருக்கிறேன்? இப்படியா பேசல உனக்கு யாரு கத்து கொடுத்தது?
ஒட்டிக்காரு மாமா.
ஒட்டிக்கார் உனக்கு மாமாவா? ஏய், அவர் வாழ திறந்தாலே தீய சொற்கள் வராரு. நன்மையான சொற்கள் மட்டுமே பேசுவார், நல்லது மட்டுமே செய்வார், நல்லதை மட்டும்தான் சொல்வார்.
ஆமா
நல்ல சிந்தனை உள்ளவர், நல்ல குணம் உள்ளவர், நல்ல மனம் உள்ளவர்.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அவரை பார்த்து தரைக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கின்றார். சொன்னது தவறு சிறந்தாய் தவறு மன்னிப்பு கேள்.
மாமா வணக்கம் மாமா.
ஆமாமா
ஜியோ பேட்டா
வச்சிருக்க.
ஐயோ
சரி, போனது போகட்டும். இத பாரு, இது அரசவை அல்லவா?
ஆமா.
இந்த அரசவைக்கு முன்பதாக வந்து எனக்காகவே காத்து கொண்டிருக்க வேண்டும்.
சைலண்ட்.
ஏன் காலதாமதம்? எங்கப்பா போயிட்டு வர?
அதை அம்மா கேட்குறேன்.
வேற எதுக்காக சொல்
எங்க வீட்டை விட்டு கிளம்பி கூட்டாள் வந்து மூணு மணி நேரமா காத்துங்கிற ஒரு பஸ் கூட வரலப்பா.
வரலையா?
அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் கழிச்சு பதினாறாம் நம்பர் டவுன் பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்று நிற்குது.
கழுத்து இல்லையா?
ஒரு ஜனம் ஏறுறாங்க பாரு, ஏற ஏற ஏறுறாங்க
என்னப்பா சொல்ற? ஏன் என்ன பார்த்தா டவுன் பஸ் மாதிரி இருந்தா?
பஸ்ஸுலமா.
பஸ்ஸுக்குள்ளார விளக்கமா சொல்லு.
ஏமோ எல்லாரும் போய் பின்னால ஏறினாங்க.
எல்லாரும் போய் பின்னாடி ஏறினாங்களே.
இன்னைக்கு முன்ன ஏற முடியாது.
ஆமா ஆமா.
எல்லாரும் பின்படையில் ஏறினாங்க.
ஆ, பிறகு
நான் போய் மின்படையில் ஏறினேன். ஏறி உள்ள போய் பார்த்தா ஏறி உள்ள இல்லைம்மா, பஸ்ஸுல ஏறி உள்ள போய் பார்த்தா இடமே கிடையாது.
எந்த ஊர் ஏரியில? ஆ, ஓ பஸ்ஸுக்குள்ளாரவா? இடமே கிடையாது.
அவ்வளோ கூட்டம்.
அவ்வளவு ஒரு கூட்டம்.
அந்த ஜனத்துலயும் சுத்தி வச்சு பாக்குறாங்கன்னா இடம் கிடைக்கும்
ஜனத்திலையும் கையை ஓடிச்சிருவன் அவர்கிட்டும்.
பஸ்ஸுலமா.
பஸ்ஸுக்குள்ளார விளக்கமா சொன்னா தானே தெரியும்.
அதுக்கப்புறம் பார்த்தா டிரைவருக்கு பக்கத்துலேயே ஒரு சீட்டு காலியாக கிடக்கு.
ஆ, காலியா இருந்தது.
ஆறு பேர் உட்காந்துருமா.
பிறகு பார்த்தா
உட்காந்து பார்த்தா ஏம்மா அந்த பஸ்ஸுக்கு ஒரே ஒரு டிரைவர் இருக்குமா.
குட்டியே, இந்த உலகத்துல எத்தனை பஸ் இருந்தாலும் ஒவ்வொரு பஸ்ஸும் கம்பல்சரி ஒவ்வொரு டிரைவர் தான் இருப்பாங்க. சரியா?
அது ஒரு டிரைவர் இருந்தா கூட பரவாயில்லம்மா.
பரவாயில்ல.
அவர் ஒரு வேலை செய்யறாரு பாரு.
அப்படி என்ன வேலை செய்யறா இருப்ப
ஒரு வேலையா ரெண்டு வேலையா, அதே மாதிரி ரவுண்டா ஒன்று தாமல் தட்டட்டுங்குது.
சொல்லுப்பா.
அதை பிடிச்சி
அது தாம்பளை தட்டு கிடையாதுப்பா, அதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்னு சொல்லுவாங்க.
சரிங்க அது அது கூட பண்ண விடுமா.
ஆமா, போகட்டும்.
அது இந்த பக்கம் கீழே ரவுண்டு பட்டே ஒன்று இருக்குது. அதை போட்டு வருமா
அது பேரு தான் பிரேக்கு.
பிரேக்கா? அது பிரேக்கா?
பிரேக்குடா, பிரேக்கு. ஆமா, போகட்டும்.
அது கூட பண்ண விடுமா. அது இந்த பக்கம் பிடி போய் ஒன்று முறுக்கின்னு பிடிக்குது. அதை கையில் பிடிச்சி
அதுக்கு பேரு தான் கீரு.
கீராது.
அது போட்டா தான் வண்டி முன்ன மூவ் ஆகுடா.
இதெல்லாம் கூட போட்டோமா.
போகட்டும்.
இந்த பஸ்ஸுக்கு ஒரு அதிசயத்தை பார்த்து பாரு.
ஏண்டா பஸ்ல என்ன அதிசயத்தை நீ பார்க்க பாரு?
அது என்ன இந்த பக்கம் சைடில் ஒன்று இந்த பஸ்ஸுக்கு ஐயோ பஸ்ஸு
அடப்பா உடம்புல அப்படி.
பஸ்ஸுல சைடில்
ஏய், பேச்சு பேசுறவங்க மேல நான் கையை வைக்கிறேன், கையை உடச்சிடும் இருக்கட்டும்.
இல்லை பஸ்ஸு ஓ சைடில் இருக்குதம்மா.
டேய், அதுக்கு பேரு தான் ஆறு.
ஆறுனாது ஏமோ அந்த ஆறு மேலே சும்மா கை கை தம்மா வச்சாரு.
ஆமா. ஏய், ஆ
அதுவும்
ஆமா,
அப்படின்னு ஒரே சவுண்டுமா. இது அத்தனை வேலையும் அந்த ஒரே ஆள் செய்யறாரு.
பழகாத
எனக்கா இலங்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளி போய் முறுக்கி நிற்குது.
ஈரு புடிச்சுக்கிட்டு
அது ரெண்டு கையிலும் பிடிச்சிக்கணும். இப்படி ஆட்டு அப்படி ஆட்டு ஆட்டு பார்த்தோம். என் கையால் பிடிங்கின்னு வந்துச்சுமா.
ஏண்டா புடிங்கன்னு வெளியே வர்றவங்கள ஆட்டின்னு கிடப்பீங்க புடிச்சுக்கின்னு.
ஆமா, எதிர ஒரு லாரி ஒன்று வந்துச்சு.
ஆ வந்துச்சு மோதி ஐயோயோ, நீ மட்டும் எப்படி போயிச்சுக்கின?
அந்த லாரி கொண்டு போய் மோதி எல்லாருக்கும் அடி. அதில் அடிப்படாலும் நான் ஒருத்தன் தான். ஐயோ, ஜனங்கள்லாம் அடிபட்டாங்களே, அவளை அப்படியே விட்டு வந்து முடியுமா?
ஆ ஆ முடியாதுப்பா.
என்ன செய்ய தெரியுமா?
ஆ
அடிப்பட்டவங்களை மொத்த பேர் இட்டு போய் மெக்கானிக் செட்டில் சேர்த்துட்டு பஸ் இட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு
ஆடா புறம்போக்கு அடிப்பட்டவங்களை ஆயிரத்தி அரசு மருத்துவமனையில சேர்த்துட்டு ஆக்சிடென்ட் பஸ் மெக்கானிக் சென்டர் சேர்த்து வர சொல்லாம மாத்தி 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 சொல்லிட்டு இருக்கிறேன். வந்தது வராத வெட்டிக்காரியை கொட்டியாடி கொண்டு இருக்கிறேன். அதுல யாரும் சந்திப்பது விளக்கம் பாரதி ஓடி வா.
உன்னுடைய அத்தானை ஏன் மனைவி அவ்வளவு அவசரமா? அடா பாக்கா வந்து.
அதான் மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மனப்படத்தேனுன்னை நினைப்பதற்கே.